கொழும்பில் ஆசிரியரின் மோசமான செயல் வெளியான காணொலியால் அதிர்ச்சியில் பெற்றோர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் மேர்வின் சில்வா. யாழில் வெடித்த மாபெரும் கையெழுத்து போராட்டம். வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான தகவல். தேசபந்து தென்னகோனை உடன் கைது செய்ய இன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. பொதுச்சேவை ஆட்சேர்ப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ரணிலுக்கு சவாலாக மாறிவரும் படலந்த விவகாரம். வெளிநாடொன்றின் முன்னாள் ஜனாதிபதி விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. கொழும்பு நுகேகொடை மற்றும் கம்பகா பகுதிகளில் மேலதிக வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர் ஒருவர் தனது வகுப்புக்கு வரும் மாணவர்களை அழைத்து அவர்களை மண்டியிட கட்டாயப்படுத்தி அதே வகுப்பைச் சேர்ந்த மாணவிகளை வைத்து தாக்கும் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இந்த ஆசிரியர் தனது வகுப்புக்கு வரும் மாணவர்களை தகாத வார்த்தைகளில் திட்டுவதுடன் சிறிது காலமாக மிக மோசமாக நடந்து கொள்வதாக கூறப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் உள்ள தலைவர்களுடன் தனக்கு தொடர்புகள் இருப்பதாக கூறும் புகைப்படங்களை தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்ட இந்த நபர் அரசியல் ரீதியாக அவதூறு பரப்புவதன் மூலம் தனது பயிற்சி வகுப்புகளில் நேரத்தை வீணடிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இளம் மாணவர்களின் கண்ணியத்துக்கு களங்கம் விளைவிக்கும் இத்தகைய ஆசிரியர்கள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் சமூக ஆர்வலர்கள் இதுபோன்ற பைத்தியக்காரத்தனமான நடத்தையை வெளிப்படுத்தும் ஆசிரியர்கள் மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் நோக்கில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாக கூறுகின்றனர். எனினும் மாணவர்களை மண்டியிட்டு அடிக்க கட்டாயப்படுத்திய இந்த ஆசிரியர் செய்த வன்முறைக்கு எதிராக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசார் உடனடியாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தற்போது மகர சிறைச்சாலையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்படி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வாக்கு கூடுதல் வசதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தான் பதவியில் இருந்த காலத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து அரச நிலத்தை விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் பேரவை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மருந்துகள், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வட் வரியை நீக்க கோரியும் பயங்கரவாத தடை சட்டத்தினை நிறுத்த கோரியும் இன்று கையெழுத்து பெறும் நடவடிக்கை யாழ் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக நடைபெற்றது. இதில் மக்கள் பேரவை இயக்கத்தின் உறுப்பினர்களான வசந்த் முதலிகே, ராஜ்குமார், ராஜீவ்காந்த், அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதுசன், பௌத்த தேரர்கள், சமூக செயற்பாட்டாளர், சிவில் சமூகத்தினர், மக்கள் பேரவை இயக்கத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் கையெழுத்திட்டனர். மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் வெளியிடப்பட்டுள்ள ஒழுங்கு விதிமுறைகளுக்கு அமைய வாகனங்களின் வடிவமைப்புகளை மாற்றுதல் மற்றும் மாற்று உருவமைப்புகளை மாற்ற அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
அதன்படி 1983ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட மோட்டார் வாகனங்கள் கட்டளைகள் அவ்வப்போது திருத்தப்பட்டு வாகனங்கள் மாற்று வடிவமைப்புகள் செய்யக்கூடிய விதங்கள் பற்றிய ஒழுங்கு விதிகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அவ்வாறான கட்டளைகள் மூலம் வெளியிடப்பட்டுள்ள வாகன உதிரி பாகங்களை பொருத்துதல் மற்றும் வடிவமைப்பு மாற்றங்களுக்கு மேலதிகமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் மூலம் உள்ளக பொறிமுறை மூலம் பேருந்துகளை அலங்காரப்படுத்துதல் மற்றும் மாற்று உருவமைப்புக்கான வழிகாட்டு கோவையொன்று தயாரிக்கப்பட்டு உள்ளக சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் அதற்குரிய மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் குறித்த கட்டளைகள் வெளியிடப்படவில்லை. இவ்வனைத்து நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு பேருந்துகளின் அலங்காரங்கள் மற்றும் மாற்று உருவமைப்புகளால் பேருந்துகளில் பயணிக்கின்ற பயணிகளின் பாதுகாப்புக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றி ஆராய்ந்து அது தொடர்பாக முறை சார்ந்த வகையில் செயலாற்றுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் மேற்படி விடயங்களை செயற்படுத்த அதிகாரிகள் குழு ஒன்றை நியமிக்கவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பணிநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்ய மாத்தறை நீதிமன்றம் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை விடுத்த கோரிக்கையின் பேரில் இன்று இந்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு வெலிகமவில் உள்ள பிரபல கோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பணிநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கு அவர் தேடப்படுகின்றார். இதற்கிடையே தென்னகோன் மாத்தறை நீதிபதியின் கைது உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால உத்தரவை கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தென்னகோன் நீதிமன்ற நடவடிக்கைகளை தவிர்த்து வந்ததால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். தேசபந்து தென்னகோன் தொடர்பான ஏதேனும் தகவல்களை வழங்குமாறு காவல்துறை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. பணிநீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னகோனை கண்டுபிடிக்கும் பணி CIDக்கு வழங்கப்பட்டுள்ளது. பொதுச்சபையில் ஆட்சேர்ப்பு செயல்முறை மற்றும் பணியாளர் மேலாண்மையை மறு ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சகங்களின் கீழுள்ள துறைகள் மற்றும் பிற நிறுவனங்களில் வெற்றிடமாக உள்ள பதவிகளை நிரப்புவதற்காக குழுவால் செய்யப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி குழு பரிந்துரைத்த பின்னரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிக்க பிரதமர் சமர்ப்பித்த முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. படலத்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்திற்குள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்க இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அமைச்சர் ஆணைக்குழுவின் அறிக்கையை இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது ஜனாதிபதியும் அமைச்சரவையும் இந்த விடயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தியதாக அமைச்சர் கூறினார். இதற்கமைய படலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இது தொடர்பாக மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி மணிலா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது உத்தரவை தொடர்ந்து விமான நிலையத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது கைது பிலிப்பைன்ஸ் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களிடையே நீதி கிடைத்ததாக உணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். 2016 தொடக்கம் 2022 வரைக்கான ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய போதைப் பொருளுக்கு எதிரான போர் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த போதைப்பொருள் எதிர்ப்பு விவகாரத்தில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி 6200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆனால் மனித உரிமை அமைப்புகள் இந்த எண்ணிக்கை 30,000 வரை இருக்கலாம் என கூறுகின்றன. இதில் பலர் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணை 2011 முதல் பிலிப்பைன்ஸ் 2019 சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இருந்து விலக்கும் வரை நடந்த குற்றங்களை உள்ளடக்கியது. கைதுக்கு முன் பேசிய ஜனாதிபதி, இது என் விதியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். கைது செய்யப்பட்டால் சிறையில் அடைக்கப்பட்டால் அதை எதிர்க்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். தற்போது அதிகாரிகளின் பிடியில் உள்ளார் மற்றும் அவரது உடல்நிலை நல்ல நிலையில் இருப்பதாகவும் அரசு வைத்தியர்களால் பராமரிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.